Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மீண்டும் ஒரு விசையாக இன்றைய கர்த்தருடைய வார்த்தை. இன்றைய கர்த்தருடைய வார்த்தையினுடைய தலைப்பு என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, உத்தமனாயிரு என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேச ஆயத்தமாக இருக்கிறார். உத்தமனாயிரு என்று சொல்லி நம்மளை பார்த்து அந்த வார்த்தை வரும்போது நம்மை ஏதோ ஒரு விஷயம் குற்றப்படுத்துவதாக நாம் நினைத்து கொள்ளாமல், இன்னும் உத்தமத்திலே நிலைத்திருக்கத்தக்கதாக, இன்னும் நாம் எங்கேயாவது இடத்துல தவறியிருப்போமானால் அதை சரிப்படுத்தி கொள்வதற்காகத்தான் மீண்டும் ஒரு விசையாக கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து வருகிறது. உத்தமனா இரு. ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கும் போது அவருக்கு 75 வயது என்று சொல்லப்பட்டுகிறது. அவர் தன் குடும்பத்தையும் இனத்தையும் தன் சொந்த பந்தங்களையும் விட்டு ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் காண்பிக்கிற இடத்துக்கு புறப்பட்டு போனார். ஆனால் போகும் இடம் என்னதென்று தெரியாமல் புறப்பட்டு போனார் என்று வேதம் சொல்கிறது. அப்போ கர்த்தரையே நம்பி தன் மனைவி, தன் குடும்பத்தை சார்ந்த வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், தன்னுடைய சகோதரருடைய மகன், மனைவி, பிள்ளைகள் யாவரும் சேர்ந்து புறப்பட்டு போனாலும் பல நாட்கள் பல நெருக்கங்கள், போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்களை, பஞ்சங்களை அடைந்தார் ஆபிரகாம். ஆனாலும் அந்த இடத்துல எங்கேயாவது அவர் உத்தமத்தை தவறியிருப்பாரா என்று பார்க்கும்போது பல இடங்களிலே அவர் உத்தமத்தை தவறிவிட்டிருக்கிறார். காரணம் என்னவென்றால், அவர் மனிதனுக்கு பயந்து தன் மனைவியை சகோதரி என்று சொன்னதையும், ஆமென், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தன் மனைவியுடைய வார்த்தையை கேட்டு ஆகாரை திருமணம் கொண்டதையும், ஆகாருக்கு பிறக்கப்பட்ட குழந்தையாக இஸ்மவேல் தான் தன்னுடைய சந்ததியை நடத்துவான் என்று சொல்லி, ஆமா, தன்னுடைய திட்டத்தில் சிந்தையிலே முடிவு எடுத்ததையும், கர்த்தர் வாக்களிக்கப்பட்ட அந்த வார்த்தையிலிருந்து சாராளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று அதை மறந்து விட்டதையும் நாம் வேதத்தில் படிக்கிறோம். ஆனால் இத்தனை காலங்கள் கழித்து வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தை 24 ஆண்டுகள் அவர் அநேக காரியங்களை உத்தமத்தை தவறியிருக்கார். ஆனால் கர்த்தரை தான் நம்பி இருக்கிறார், கர்த்தரை தான் நம்பி புறப்பட்டு வந்தார், கர்த்தருக்காக தான் வாழ்கிறார். ஆனாலும் சில நேரத்தில் மனுஷனுடைய வார்த்தையும் சுயத்தையும் அவர் சில இடத்துல அடைந்ததை நம்ம வேதத்தில் படிக்கிறோம். ஆனால் 17ஆம் அதிகாரத்தில் அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த தன்னுடைய குமாரனை சாராள் மூலியமா உன் சந்ததி என்று சொல்லப்பட்ட அந்த சந்ததியை அவன் பெற்றுக்கொள்வ நேரம் வரும்போது கர்த்தர் மீண்டுமா சொல்கிறார், என் வாக்கும் வாழ்க்கை நிறைவேற்ற, நான் வாக்களித்ததை உன் வாழ்வில் நிறைவேற்ற எனக்கு முன்பதாக உத்தமனாய் நடந்து கொண்டிரு.
ஆமென். உத்தமனா நடந்து கொள்வது. ஆதியாகமம் 17:1 அப்படிதான் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பு நீ உத்தமனாயிரு, எனக்கு முன்பதாக உத்தமனாயிரு. சில நேரத்தில் மனைவிக்கு முன்பதாக உத்தமத்தை காண்பிக்கிற, தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக உத்தமத்தை காண்பிக்க நினைக்கிற, தன்னுடைய உற்ற உறவினருக்கு மத்தியிலே, தன்னுடைய அரசாங்கத்து மத்தியிலே, தன்னை சார்ந்தவர் மத்தியில் உத்தமத்தை காண்பிக்கிற, ஆனால் எனக்கு முன்பதாக உத்தமனாயிரு என்று சொல்லி ஆண்டவர் அங்கே பேசுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். உன்னுடைய அழைப்பிலே உத்தமனாயிரு, உன்னுடைய அழைப்பிலே உத்தமனாயிரு. தேவன் உன்னை எதற்காக அழைத்தாரோ, எதற்காக பிடிக்கப்பட்டாயோ, எந்த நோக்கத்துக்காக கர்த்தர் அழைத்தாரோ அந்த அழைப்பில் நிற்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எனவே அழைப்பிலே நீங்கள் உத்தமனா இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். சில நேரத்தில் அழைப்பை விட்டு நாம் எங்கேயோ தவறி போகிறதுனால, உத்தமத்தை நாம் தவறி விடுறதுனால, உத்தமனுக்கு தேவன் அரணா இருக்கிறார், கோட்டையா இருக்கிறார். உத்தமனை கர்த்தர் தற்காக்கிறார், உத்தமனுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். சில வேளையில தெய்வ ஊழியத்தில் இருக்கிற தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில சில வறுமைகள், தரித்திரங்கள், பல போராட்டங்களுக்கு காரணம் தேவனுடைய அழைப்பிலே நிலைத்து நில்லாதபடி சுயத்தை சார்ந்து மனப்போன போக்கில் போகிறபடியினால் சில காரியங்களை நம்ம தவறி விடுகிறோம். எனவே கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, நீ அழைப்பிலே உத்தமனாயிரு. மூன்றாவதாக பேசப்படுகிறது லூக்கா 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, உன்னை நம்பி கொடுத்த ஊழியத்துல உக்ரானத்துல நீ உத்தமனாயிரு. அவன் உன்னை நம்பி கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பில், உத்தியோகத்துல, உனக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த மந்தையில, உனக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த கிருபையில, தாலந்தில நீ உத்தமனாயிரு. ஆமேன். உனக்கு 2 கொடுத்தாருன்னா அதை 4 ஆக்கப்பாரு, ஒரு 5 கொடுத்தாருன்னா அதை 10 ஆக்கப்பாரு, புதைத்து வைக்காத, உத்தமனாயிரு என்று ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 101 2ஆம் வசனத்துல, உன்னுடைய வீட்டுக்குள்ள உத்தமனாயிரு, உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன் என்று சொல்ல. உத்தம இருதயத்தோடு மனைவிக்கு உண்மையா, பிள்ளைகளுக்கு உண்மையா, ஆமே, குடும்பத்துல உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளு. தேவனுக்கு முன்பதாக அந்த குடும்பம் தேவனுக்கு பயப்படுற பயமாக, ஒரு யோசுவாவை போல, கொர்நேலியு குடும்பத்தை போல தேவனுக்கு முன்பதாக உத்தமனாயிரு என்று ஆண்டவர் விரும்புகிறார். எனவே தேவன் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை உத்தமனாயிரு, கர்த்தருக்கு முன்பதாக உத்தமனாயிரு, கர்த்தருடைய அழைப்பிலே உத்தமனாயிரு, கர்த்தர் நம்பி கொடுத்த ஊழியத்திலே உத்தமமாயிரு, கர்த்தர் உனக்கு கொடுத்த குடும்பத்திலே உத்தமனாயிரு. அப்படி நீ உத்தமனா இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, உத்தமனுக்கு தேவன் துணையா இருக்கிறார். உத்தமனுடைய கீர்த்தியை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். எனவே உத்தமமா இருக்கிறவர்களுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் மேலானது. ஆமா, யோபு சொல்லப்பட்டிருக்கிறது, உத்தமனும் சன்மார்க்கனுமா இருந்தான், அவனை இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் கொடுத்தான். எனவே உத்தமனுக்கு தேவன் அடைக்கலமா இருக்கிறாரு, கோட்டையா இருக்கிறாரு, கேடகமா இருக்கிறாரு. எனவே நாம நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய எல்லைகளில் இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா, இன்னும் தேவனுக்கு முன்பதாக அழைப்பிலே, உத்தியோகத்தில, குடும்பத்தில தேவனுக்கு பயந்து உத்தமமா இருப்போம். கர்த்தர் நம்மை உங்களை ஆசீர்வதிப்பாராக.
God bless you. Thank you, thank you.